தூய லூக்கா எழுதியபடி பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். திருத்தூதர்கள் ஆண்டவரிடம், எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் கூறியது, கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி, நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்துவிட்டோ வயல்வெளியிலிருந்து வரும்போது அவரிடம், நீர் உடனே வந்து உணவருந்து அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாராம்? மாறாக, எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு நான் உனக்கு உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வார் அல்லவா? தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ? அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்தபின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள். இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு அழகான கதை ஒன்று நான் சொல்ல விரும்புகின்றேன். என்ன கதை என்றால், ஒரு பால் வியாபாரி ஒருவர் தன்னுடைய அந்த வியாபார தளத்தை வைத்திருக்கின்றார். அந்த இடத்திலே அந்த பால் கொண்டு செல்ல பயன்படுத்தக்கூடிய கேன் நிறைய இருக்கின்றன. அதே இடத்திலே ஒரு சிறிய வயல்வெளியும் இருக்கின்றது. ஒரு நாள் இந்த பால்காரர் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒரு மூன்று தவளைகள் என்ன செய்கின்றன, பக்கத்தில் இருந்த அந்த வயல்வெளியிலிருந்து வெளியே வருகின்றன. அது மூணுமே வெளியே வந்து என்ன செய்யுதுன்னா, அங்கே இருந்த ஒரு பால் கேன், அந்த கேனில் ஏறுகின்றன. அந்த கேனில் ஏறி உள்ளே குதிக்க முயற்சி செய்கின்றன. அப்போ ரெண்டு தவளை உள்ளே குதிச்சிருச்சு. ரெண்டு தவளை உள்ளே இருந்த பாலில் குதிச்சிருச்சு. ஒரு தவளை மட்டும் மேலே காத்து கொண்டிருக்கின்றது, அது உள்ளே குதிக்கவில்லை. அந்த உள்ளே குதிச்ச ரெண்டு தவளைகளுமே அந்த பாலில் விழுந்த உடனே, இது என்ன புதுசாக வித்தியாசமாக இருக்குது, ஏன்னா தண்ணி வேறு பால் வேறு, தண்ணியிலே வாழ்ந்து பழகிய தவளைகளுக்கு திடீர்னு பாலில் விழுந்த உடனே அது வித்தியாசமாக இருக்கின்றது. எனவே என்ன செய்கின்றன, அந்த இடத்தை விட்டு வெளியே வருவதற்கு முயற்சி செய்கின்றன.
முயற்சி செய்து அந்த பாலில் நீந்திக்கிட்டே இருக்கின்றன. நீந்திக்கிட்டே இருந்து வெளியே வர வேண்டும். அந்த மேலே இருந்த தவளை என்ன செய்யுது? இது ரெண்டும் தவிக்கிறத பார்த்துட்டு, ஐயோ நீங்கள் ஏதோ ஆபத்தில் விழுந்துட்டீங்க, நீங்கள் சாக போகிறீங்க, நல்லவன் நான் தப்பிச்சேன் என்று சொல்லிக்கொண்டு அது மேலே உட்கார்ந்து கொள்கின்றது. அந்த ரெண்டு தவளைகளை ஒரு தவளை என்ன செய்கின்றது? மேலே இருந்த அந்த தவளை சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு, ஐயோ நம்ம சாக போகிறோம், அவ்வளோதான், வாழ்க்கை முடிஞ்சிருச்சு என்று பயந்து பயத்திலேயே அப்படியே நீந்துவதை நிறுத்திவிட்டு அப்படியே அந்த பாலில் மூழ்கி விடுகின்றது. இன்னொரு தவளை என்ன செய்கின்றது? உயிருக்கான போராட்டம், வாழ்க்கை போராட்டம், எப்படியா வாழ்ந்தாக வேண்டும் என்று என்ன செய்கின்றது? தொடர்ந்து நீந்து கொண்டே இருக்கின்றது. சுற்றி சுற்றி வருது, மேலே ஏற ட்ரை பண்ணுது, ஏற முடியலை. ஏற முடியாமல் பரவாயில்லை, ட்ரை பண்ணுவோம், ஆனால் மூழ்கக்கூடாது என்பது தெளிவாக இருந்து என்ன செய்கின்றது? தொடர்ந்து நீந்திக்கிட்டே சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றது. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த பாலில் இருந்த வெண்ணெய், அந்த வெண்ணெயெல்லாம் என்ன செய்யுது? அங்கிருந்து அந்த தொடர்ந்து அந்த கலக்கிக்கிட்டே இருந்ததுனால அந்த வெண்ணெயெல்லாம் அப்படியே மேலே வந்து ஒதுங்கி ஒரு ஓரமாக போயிட்டு ஒரு சின்ன பந்து போல் மாறி ஒரு ஓரமாக நிற்கிது. இந்த தவளை என்ன செய்கின்றது? அந்த பந்து போல் மாறி இருந்த அந்த வெண்ணெய் அது மேலே ஏறி அதில் ஜம்ப் பண்ணி அதோட சப்போர்ட்டில் மேலே வந்து வெளியே சென்று தப்பித்து விடுகின்றது. ஆனால் அந்த தவளைக்கு தெரியாது. என்ன தெரியாது? தொடர்ந்து நீந்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த வெண்ணெயெல்லாம் ஒன்றா வந்து தனியாக வந்து ஒரு பந்து போல் மாறும் அப்படின்னு தவளைக்கு தெரியாது. தவளை செஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்ன? விடாமுயற்சியோடு போராடு, ஏதாவது வழி கிடைக்கும், ஏதாவது தப்பிக்க வழியை கண்டிப்பாக கிடைக்காமல் இருக்காது, என விடாமல் போராடு என்ற அந்த ஒரே செயலை மட்டும்தான் இந்த தவளை செய்தது. தவளையினுடைய அந்த கடின முயற்சிக்கு பலனாக நடக்கக்கூடிய அந்த இயற்கை நிகழ்வு, நான் வீட்டெல்லாம் பார்த்துருப்போம். மாடு வச்சுருக்கிறவங்க, இந்த விவசாயம் பண்ணக்கூடிய என்ன செய்வாங்கன்னா, அந்த பாலை கறந்து என்ன செய்வார்கள்? பாலிலிருந்து வெண்ணெய் எடுக்க வேண்டும் என்றால் அந்த பாலுக்குள்ளே வந்து ஒரு மத்துக்கட்டை என்ற ஒரு கட்டையை வச்சு கலக்கி கொண்டே இருப்பாங்க. அந்த கலங்கிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன செய்யும்? வெண்ணெய் பூரா அப்படியே ஒதுங்கி வெளியே வந்து ஒரு ஓரமாக நிற்கும். அதை அப்படியே எடுத்து விடுவார்கள். அதே நிகழ்வு தான் இங்கே நடந்தது. தவளையின் இடைவிடாத போராட்டம், தொடர் முயற்சி, கலக்கிக்கிட்டே இருந்தனால என்ன செய்கின்றது? அந்த பாலில் இருந்த வெண்ணெய் பூரா ஓரமாக வந்து ஒரு பந்து போல் மாறினதுனால இந்த தவளையால் ஈஸியாக எளிதாக தப்பிக்க முடிந்தது.
இறை இயேசுவிலே பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வை ஏன் சொல்லுகின்றேன் என்றால், போராட வேண்டும். வாழ்க்கை போராட்டம் என்பது மிக மிக முக்கியமானது. வாழ்க்கையே போராட்டம்தான், ஆனால் மகிழ்ச்சியான போராட்டம். ஒவ்வொரு முறையும் போராடுகின்ற பொழுது நாம் வெற்றி பெறுகின்றோம் என்றால் அது கொடுக்கின்ற மகிழ்ச்சியை போல வேறு எந்த ஒரு மகிழ்ச்சியுமே இருக்காது. நல்லா படித்து, நல்லா இரவும் பகலும் உட்கார்ந்து கடினமாக படித்து நல்ல ஒரு நிறைய மதிப்பெண் பெறுகின்ற ஒரு மாணவனை போல சந்தோஷப்படுகின்ற வேறு யாருமே இருக்க முடியாது. நல்ல முறையில் போராடி, நல்ல முறையில் விளையாண்டு போட்டியிட்டு, நல்ல ஒரு முழு பலத்தையும் செலுத்தி விளையாட்டு போட்டியில் பங்கேற்கின்ற ஒரு விளையாட்டு வீரன் பெறுகின்ற அந்த பரிசு கொடுக்கின்ற மகிழ்ச்சியை போல வேறு எந்த ஒரு மகிழ்ச்சியுமே இருக்காது. போராடி பெறுகின்ற மகிழ்ச்சி தான் வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சி. நான் இங்கே வாசித்த நற்செய்தி வாசகத்திலே கேட்டோம், இங்கே என்ன நடக்கின்றது? திருத்தூதர்கள் ஆண்டவரை பார்த்து ஒரு உதவி கேட்கின்றார்கள். என்ன உதவி கேட்கின்றார்கள்? எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்கின்றார்கள். இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு கேள்விக்கு ஒரு பின்னணி இருக்கின்றது. பின்னணி என்றால் ஒரு யதார்த்தத்தை இந்த கேள்வி நமக்கு முன்னால் வைக்கின்றது. என்ன யதார்த்தம்? எப்பொழுதுமே முழு விசுவாசத்தோடு வாழ முடியாது. எப்பொழுதுமே முழு விசுவாசத்தோடு முழு நம்பிக்கையோடு எந்த ஒரு மனிதருமே வாழ முடியாது. ஒரு சின்ன சறுக்கல் வந்தாலும் ஐயோ கடவுளே எங்கே போயிட்ட, நம்பிக்கை தளர்வு. ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் ஐயோ கடவுள் உனக்கு கண்ணு இல்லையா, நம்பிக்கை தளர்வு. நாம் சந்திக்கின்ற வாழ்க்கையின் போராட்டங்கள், நாம் சந்திக்கின்ற தோல்விகள், நாம் சந்திக்கின்ற சறுக்கல்கள் நம்ம என்ன செய்கின்றன? நம்பிக்கையை இழக்கச் செய்கின்றன. இந்த ஒரு பின்னணியில் என்ன நடக்கின்றது? திருத்தூதர்கள் என்ன செய்கின்றார்கள்? ஆண்டவரை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள், ஒரு உதவியை கேட்கின்றார்கள், எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும். அப்போ ஆண்டவர் சொல்லுகின்றார், ஒரு பதில் சொல்லுகின்றார். மிக அழகான ஒரு பதில், நம் அனைவரையுமே உற்சாகப்படுத்துகின்ற ஒரு பதில், நம் அனைவருக்குமே ஆறுதல் கொடுக்கின்ற ஒரு பதில், நம் அனைவருமே கடவுள் புரிந்து கொள்ளுகின்றார் என்ற ஒரு செய்தியை இந்த பதில் மிக அழகாக சொல்லுகின்றது. என்ன பதில் ஆண்டவர் கொடுக்கின்றார்? உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி நீ வேரோடு பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என்று சொன்னால் அது அப்படியே உங்களுக்கு கீழ்ப்படியும் என்று சொல்லுகின்றார். என்ன சொல்லுகின்றார்? உண்மை. எப்பொழுதுமே முழு விசுவாசத்தோடும் எப்பொழுதுமே முழு நம்பிக்கையோடு வாழ்வது என்பது இயலாத ஒன்று. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றது. ஆனால் கடுகளவு விசுவாசமாவது உங்களுக்கு இருக்க வேண்டும். கடுகளவு நம்பிக்கையாவது உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த கடுகளவு நம்பிக்கை இருந்தாலே போதும், நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யலாம் என்ற நம்பிக்கை அளிக்கின்ற வார்த்தையை, உற்சாகப்படுத்துகின்ற வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றார். என்ன சொல்லுகின்றார்? ஆமாம், உண்மைதான், உங்களுடைய வாழ்க்கையினுடைய தோல்விகள், தளர்வுகள், உங்கள் வாழ்க்கையினுடைய ஒரு சில ஏமாற்றங்கள் என்ன செய்யலாம்? உங்கள் நம்பிக்கையை தொந்தரவு செய்யலாம். இருக்கட்டும், நான் இல்லை என்று சொல்லலை. அதே நேரத்தில் கடுகளவு நம்பிக்கைக்காவது நீங்கள் ஜெபியுங்கள். கடுகளவு நம்பிக்கை என்றால் கொஞ்சமாவது விசுவாசம் இருக்க வேண்டும். பெரிய அளவில் இல்லாவிட்டால் கூட, மிகுந்த நம்பிக்கை இல்லாவிட்டால் கூட கடுகளவு நம்பிக்கையாவது உங்களுக்கு இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு ஆறுதலான பதிலை சொல்லி ஆண்டவர் என்ன செய்கின்றார்? அந்த நம்பிக்கையாவது நீங்கள் கடைசி வரைக்கும் உங்கள் உள்ளத்திலே கொண்டிருங்கள் என்று சொல்லுகின்றார். இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, வீழ்வது தவறல்ல, தோல்வி அடைவது தவறல்ல, தளர்ந்து போவது தவறல்ல. ஆனால் மீண்டும் எழ முயற்சி எடுக்காமல் இருப்பதுதான் தவறு. வீழ்கின்ற நாம், தோல்வி அடைகின்ற நாம், தளர்ந்து போகின்ற நாம் மீண்டும் நாம் எழ முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அப்படியே தளர்ந்து போய் அப்படியே நம்முடைய எல்லா முயற்சிகளையும் நிறுத்திவிடக்கூடாது என்பதை தான் கடவுள் சொல்லுகின்றார். நம்முடைய விசுவாசம் சொல்லுகின்றது, நாம் கடவுளை நோக்கி 2 அடிகள் எடுத்து வைத்தோம் என்றால் கடவுள் நம்மை நோக்கி 10 அடிகள் எடுத்து வைத்து வருவார். நாம் என்ன செய்ய வேண்டும்? முயற்சி எடுக்க வேண்டும். நம்முடைய ஆன்மீக வாழ்வில், விசுவாச பயணத்தில் நாம் தொடர்ந்து முழு மூச்சோடு முன்னேறி செல்ல, நம்முடைய ஆன்மீக பயணத்தில் நாம் வீரியத்தோடு முன்னேறி செல்ல நமக்கு நிறைய முயற்சிகள் தேவை. முயற்சிகளை எடுக்க வேண்டும். நமக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு, நான் முதலில் சொன்ன அந்த கதையில் சொன்ன ஒரு தவளை. விடாமல் போராடு, விடாமல் போராடு, ஏதாவது ஒரு வழியை கடவுள் கண்டிப்பாக காண்பிப்பார். கடவுள் நம்மை கைவிட மாட்டார். விடாமல் போராடு என்ற செய்தியைத்தான் அந்த தவளை நமக்கு சொல்லுகின்றது. அதே செய்தியைத்தான் இந்த ஒரு பதில் வழியாக ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்றார். இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் முதல் வாசகம் இறைவாக்கினர் ஹபக்கூக் புத்தகத்தில் எடுக்கப்படுகின்ற ஒரு வாசகம் என்ன சொல்லுகின்றது? இதே நம்பிக்கையை நமக்கு கொடுக்கின்றது. அங்கு என்ன நடக்கின்றது? ஹபக்கூக் இறைவாக்கினர் என்ன செய்கின்றார்? கடவுளை பார்த்து முறையிடுகின்றார். ஐயோ கடவுளை, நான் எத்தனை காலங்கள் இதே நான் பார்த்து கொண்டிருப்பேன்? எது? வன்முறைகள், எங்கே பார்த்தாலும் துன்பங்கள், எங்கே பார்த்தாலும் கலவரங்கள், நான் இதையே பார்த்து கொண்டு எத்தனை ஆண்டுகள் வாழ முடியும் என்று சொல்லுகின்றார். அப்ப கடவுளை பதில் கொடுக்கின்றார். என்ன பதில்? நீ காண்கின்ற காட்சியை எழுதி வை.
நீ காண்கின்ற காட்சியை எழுதிவை. காலம் நிறைவேறியே தீரும். காலம் தாழ்த்தினாலும் பரவாயில்லை, நிறைவேற வேண்டிய காலம் நிறைவேறியே தீரும். அது நடக்காமல் இருக்காது, நடக்கும். எனவே என்ன செய், உங்களுக்கான துன்பங்களுக்கான ஒரு முடிவு வரும், துயரங்களுக்கான ஒரு முடிவு வரும், வன்முறைக்கான ஒரு முடிவு வரும், போராட்டங்களுக்கான ஒரு முடிவு வரும். எப்படி எழுதியவை? ஓடுகின்றவன் திரும்பி பார்த்தால் கூட தெரிகின்ற வகையில் பெரிய எழுத்துக்களால் எழுதியவை. ஒரு மனிதன் ஓடிக்கொண்டிருக்கின்றான் என்றால் அவன் ஓட்டத்திலே கவனம் செலுத்தவானே தவிர என் சைடில் என்ன எழுதியிருக்கின்றது பார்க்க முடியாது. பார்த்தாலும் வாசிக்கின்ற அளவுக்கு அவருக்கு கவனம் செலுத்த முடியாது. அப்படி ஓடுகின்றவன் கூட பார்க்கின்ற பொழுது அவனால் வாசிக்கின்ற அளவிற்கு பெரிய எழுத்துக்களால் எழுதியவை. ஏன்னா இது முக்கியமான ஒரு செய்தி. எனவே என்ன செய், அந்த காட்சியை எழுதி வைத்து அதில் நீ நம்பிக்கை கொள். எல்லா துன்பங்களுக்கும் முடிவு இருக்கின்றன என்ற ஒரு பதிலை கடவுள் கொடுப்பதை பார்க்கின்றோம். இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இதே பதிலை தான் கடவுள் நமக்கும் கொடுக்கின்றார். நம்முடைய வாழ்க்கை போராட்டத்திற்கும், வாழ்வின் துன்பங்களுக்கும், வாழ்வின் துயரங்களுக்கும், வாழ்வின் தோல்விகளுக்கும், எல்லா சறுக்கல்களுக்கும் ஒரு முடிவு இருக்கின்றது என்பதை கடவுள் நம் அனைவருக்கும் இன்று அடித்து சொல்லுகின்றார். எனவே என்ன செய்வோம்? இந்த திருத்தூதர்களைப் போல நாமும் கடுகளவு நம்பிக்கையாவது எப்பொழுதுமே கொண்டிருக்க இன்றைய நாளிலே ஜெபிக்க வேண்டும். எப்படி ஜெபிக்க வேண்டும்? தாழ்ச்சியான உள்ளத்தோடு ஜெபிக்க வேண்டும். நாம் எல்லாமே வெற்றிகளாக மாறுகின்ற பொழுது, எல்லாமே நாம் எடுக்கின்ற எல்லா காரியங்களுமே நல்ல முறையில் நிறைவேறுகின்ற பொழுது, அந்த ஒரு மகிழ்ச்சி நம்முடைய மனதில் சென்று ஆணவமாக மாறிவிடாமல் தொடர்ந்து தாழ்ச்சியோடவே வாழ வேண்டும் என்ற செய்தியையும் இன்று நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லுகின்றார். என்ன சொல்லுகின்றார்? நீங்கள் உங்கள் பணியை கச்சிதமாக செய்து முடித்த பின் உங்களை யாராவது பாராட்டினால் என்ன சொல்லுங்கள்? நாங்கள் பயனற்ற ஊழியர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என்று சொல்லுங்கள். என்னை போல யாருமே செய்ய முடியாது என்ற ஆணவம் வேண்டாம். நான் மட்டும்தான் செய்திருக்கின்றேன் என்ற அந்த ஒரு கர்வம் வேண்டாம். எவ்வளவு நீங்கள் சாதனை செய்தாலும், எந்த ஒரு உயரத்தை அடைந்தாலும், நீங்கள் எவ்வளவு வெற்றிகளை பெற்றாலும், தொடர்ந்து நீங்களும் ஒரு நாள் தடுக்கி விழக்கூடியவர்கள் என்பதை மனதில் வைத்து தாழ்ச்சியோடு வாழுங்கள் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு என்று சொல்லுவதை பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்பிக்கையை மிகுதியாக்குங்கள் என்று திருத்தூதர்கள் கேட்பதைப் போல நம்முடைய வாழ்வில் நம்முடைய நம்பிக்கை நாம் இழக்கக்கூடாது என்றால் நாமும் தாழ்ச்சியோடு வாழ வேண்டும். நம்முடைய தாழ்ச்சி, நம்முடைய எளிமை நமக்கு தேவையான மகிழ்ச்சியான வாழ்வை கொடுக்கும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாம் தளர்கின்ற பொழுதெல்லாம், சோர்வடைகின்ற பொழுதெல்லாம் மீண்டும் எழுவதற்கான ஆற்றலை வேண்டி கடவுள் நம்மோடு இருக்க வேண்டும். நம்முடைய முயற்சிகளை ஆசீர்வதிக்க வேண்டும். நம்முடைய கடின உழைப்பை ஆசீர்வதிக்க வேண்டும். நம்முடைய போராட்ட குணத்தை ஆசீர்வதித்து நாமும் நம்முடைய ஆன்மீக வாழ்வில் நல்ல கிறிஸ்தவ மக்களாக வாழ, எடுத்துக்காட்டான கிறிஸ்தவ மக்களாக வாழ நாம் தொடர்ந்து போராட கடவுள் நம்மோடு இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.